இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Chennai தங்கசாலையில் உள்ள அரசு அச்சகத்தில் லோக்சபா தேர்தல் ஓட்டுச்சாவடியில் ஒட்டப்படும் அறிவிப்புகள், வாக்காளர் மற்றும் சின்னம் குறித்த போஸ்டர், டுவெல்வி படிவம் உள்ளிட்டவை அச்சடிக்கும் பணி நடக்கிறது. அந்த அச்சகத்தில் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் வேலை பார்க்கின்றனர். அவர்களில் ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி தொழிற்சங்கத்தினரும் உள்ளனர். மூன்று ஷிப்டுகளில் வேலை நடக்கும் நிலையில் நாளை முதல் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் ஒட்டப்படும் சின்னம் குறித்த பட்டியல், அறிவிப்பு சுவரொட்டிகள் அச்சடிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் மின்னணு இயந்திரத்தில் ஒட்டப்படும் சின்னங்களின் அகரவரிசை குறித்த விவரங்களை அச்சகத்தில் வேலை பார்க்கும் திமுக தொழிற்சங்கத்தினர் வெளியே உள்ள தங்களுக்கு சாதகமானோருக்கு தெரிவிக்கின்றனர். இதனால் முக்கிய கட்சிகளின் பெயர், சின்னம் ஓட்டுச்சாவடியில் உள்ள மின்னணு இயந்திரங்களில் எத்தனையாவது இடத்தில் இடம்பெறும் என்ற தகவல் வெளியே கசிவதாக அச்சக வட்டாரங்கள் கூறுகின்றன. சமீப காலமாக இதுபோல் அத்துமீறி செயல்படும் திமுக தொழிற்சங்கத்தினரை உயரதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டனர். ஆனால் தொழிற்சங்கத்தினரின் செல்வாக்கால் அந்த சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்ட சம்பவம் அதிகாரிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பணி மேலாளர் அறைக்கே சென்று மேலதிகாரிக்கு கொலை மிரட்டல் விடுத்த திமுக தொழிற்சங்கத்தினர் தற்போது அதிகார தோரணையில் அச்சக வளாகத்தில் வலம் வருவதாகவும் கூறப்படுகிறது.